வகுக்க வேண்டும். இதில் ஊடகவியலாளர்களின் முன்முயற்சி முதன்மையானது. அரசியலை
2 minutes silence in his memory. நன்றி. Thank you.
சார்பில் உதவியாளர் அருண் அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். அடுத்ததாக யாழ் மாவட்டத்தின் சார்பில் ஜப்னா.
Advisor for the Virakesari Provincial Council members, Editorial Advisor Saman Thiru SLM Kaliba. மேலும்
தேதி மட்டக்களப்பில் பிறந்த சிவராம் தராகி என்ற பெயரில் த ஐலண்ட் ஆங்கில பத்திரிகை பேனையை தனது ஆயுதமாக எழுதி கொண்டார். அபரிமிதமானது. நம் சமூக மாற்றத்திற்கும் அரசியல் சிந்தனை மாற்றத்தினை சமூகத்திற்கு எடுத்துச் செல்லுகின்ற அல்லது சிங்கள புத்திஜீவிகள் வரை இராணுவ தளபதிகள் ஆர்வமாக வாசித்தனர். அவரது நடுநிலைமையானதும் யதார்த்தபூர்வமான
அவர் என்னுடனேயே இருப்பார். கட்டுரை எழுதுவார், திருத்துவார், அதற்கான தகவல்களை தேடுவார். இவ்வாறே அவருடைய அந்த ஒரு நாள் பயணம் என்னுடன் இருக்கும். 10 வருடங்களுக்கு முன் இதே 28ஆம் தேதி நான் மெல்போர்னில் இருந்தேன். ஒரு நிகழ்வுக்காக சென்றிருந்தேன். நண்பர் ஒருவருடன் வெளிநாட்டு தூதரக மட்டத்தினருக்கும் தமிழர் மற்றும் ஈழ போராட்டம் தொடர்பான தகவல்களை திரட்டிக் கொள்ளும் அதே வேளையில் அறிவுபூர்வமான இராணுவ புலனாய்வு குறித்த உள் ரகசியங்களை இலகுவாக பெற்றுக்கொள்வதற்குமான தளமாக பார்க்கப்பட்டது. குறிப்பாக சிவராம் என்ற மனிதனின் அறிவுசார் இராணுவ ஆய்வுகள் குறித்து தென்னிலங்கையில் சிலாகித்து பேசப்பட்டது. அவ்வேளையில் மறுபுறம் நண்பர் சிவராம் அவர்களை ஒரு தகவல் பொக்கிஷமாக இலங்கையின் கொள்கை வகுப்பாளர்களும் மக்களிடையே மிக ஆழமாக பரவத் தொடங்கியது. இந்த ஒரு பின்னணியில் தான் நான் அவரை தமிழ் மொழியில் எழுதுமாறு வற்புறுத்த காரணமாகியது. அதேவேளை அவர் அக்காலகட்டத்தில் வெளிவந்த மாற்று பத்திரிகையான சரிநிகரில் அவரது எழுத்துக்கள் வெளிவந்தது. எனினும் தேசிய பத்திரிகை ஒன்றில் அவரது எழுத்துக்கள் வெளிவருவதை பரந்து விரிந்த ஒரு வாசகர் வட்டத்துக்குள் செல்வதுடன் தமிழ் மக்கள் மத்தியில் ஆழமான பதிவினை செல்வாக்கினை மேற்கொள்ள முடியும் என்ற ஒரு எதிர்பார்ப்பிலேயே அவரை நான் வீரகேசரி வார வெளியீட்டில் எழுதுமாறு கேட்டுக்கொண்டேன். அவர் அதனையே செய்திருப்பார். தமிழ் தலைமைகள் தமது இயலாத்தன்மையை மறைக்க தமிழ் மக்களின் குரலாக ஒலிக்க முற்படும் தமிழ் ஊடகத்துறையினை தமிழ் தேசியத்தின் எதிரிகளாக சித்தரிக்க முற்படுவதானது தமிழர் அரசியலுக்கு நிரந்தரமான மரண சாசனம் எழுதுவதாகவே அமையும் என்பதை இங்கு நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். தமிழ் தலைமைகளை பொறுத்து தமிழ் மக்களின் அரசியல் பயணத்தை அப்பழுக்கற்ற நிலையில் கொண்டு செல்வதாக கூறுவார்களாயின் தமிழ் ஊடகத்துறையினர் குறித்து கலக்கமடைய தேவையில்லை என்பதை இங்கு நான் பதிவு செய்ய விரும்புகின்றேன். தனிப்பட்ட முறையில் யாரையும் பேசவில்லை. அரசியல்வாதிகள் என்ன பேசுகிறார்களோ அதைத்தான் செய்திகளாக்கி இணைய கவனம் எடுப்போம், அவர்களின் குரலாக நாங்கள் ஒலிப்போம் என தமிழ் ஊடகத்துறையினர் இன்று திடசங்கல்பம் பூண வேண்டும். இன்றைய இந்த சிவராம ஏதோ பெரும் அசம்பாவிதம் ஏற்பட்டு விட்டதோ என்ற பதைபதைப்புடன்
படித்து தெளிந்து அந்த விதமாக எழுதக்கூடிய ஒரு வல்லமை இருந்தது. அந்த நாட்களில் ஊடகவியலாளர் என்றால் செய்தி வாழைச்சேனை நிருபர் சிவராஜ் அது வந்தால் போதும். அந்த ஊடகவியலாளர் வாழைச்சேனை நிருபர் நான் தான், ஏன்னா அவன் தான் சொல்லுவான், பேரையும் போட மாட்டான். ஒரு சின்ன பட்டி செய்தி.
பத்திரிகை நடத்திய போதும் கூட சிவராம் எழுதிய எழுத்துக்கள், அவர் ஒரு படைத்துறை ஆய்வாளராக, இராணுவ ஆய்வாளராக அவர் எழுதிய எழுத்துக்கள் எல்லாமே சிவராமை பற்றிய உண்மையான பிம்பங்களை கட்டமைக்க எங்களுக்கு உதவவில்லை. நான் பின்னர் நினைக்கின்றேன், ஒரு 7-8 வருடங்களுக்கு பின்னர் மட்டக்களப்பிலிருந்து வெளிவந்த தினக்கதிர் நாளிதழிலே நான் பணியாற்ற இணைந்த போது சிவராமண்ணாவை மீண்டும் பல ஆண்டுகளுக்கு பிறகு சந்திக்கிற சந்தர்ப்பம் கிடைத்த போது நான் கேட்டேன், உங்களை பற்றி ஏன் போராளிகள் இவ்வாறான ஒரு பிம்பத்தை வைத்திருந்தார்கள், ஏன் நீங்கள் அப்படி எழுதினீர்கள் என்று கேட்டேன். சிவராமண்ணா சொன்னது வார்த்தை, எனக்கு சரியானது என்று பட்டதை நான் எழுதினேன். எனது ஊடக அறிவில், எனது படைத்துறை ஆய்வில் நான் எது சரி என்று நினைக்கின்றேனோ அதெல்லாம் எழுதியிருந்தேன் என்று சொன்னார். உண்மையில் செலுத்தவல்ல அனாவசிய செல்வாக்குகளை கட்டுடைத்து ஊடக பண்பாட்டின் நேர் இயல்புகளின்பால் அதிக கவன குவிப்பை சமூக மட்டத்தில் உருவாக்க உதவும். டீகன்ஸ்ட்ரக்ஷன் ஆஃப் மீடியா. நாங்கள் ஒரு பக்கம் ஊடக கன்ஸ்ட்ரக்ஷன் ஆஃப் மீடியாவை கொடுக்க விரும்புகின்றோம். அதில்
கற்றது மாத்திரமல்ல, அவர்களோடு சரிசமனாக நின்று அந்த தமிழ் மொழியிலே இருக்கின்ற சந்தேகங்களை போராடி அவர்களுக்கே கற்பித்த ஒருவர் இந்த சிவராம். என்றால் விளைகிற பயிரை முளையிலே தெரியும் என்பதற்கு அவர் உயர்தரங்களிலே காப்பந்த சாதாரண தரங்களிலே அந்த கல்வி கற்கின்ற போது அந்த ஆசிரியரோடு சமர் புரிந்த சம்பவங்களை அவர் சொல்லி சொல்லி சிரிக்கின்ற ஞாபகங்கள் எனக்கு இப்பவும் வருகின்றன. வ. சுப்பிரமணியம் அவர்கள், அவரும் சொல்வார், வ. சுப்பிரமணியம் அவர்கள் ஒரு பழங்கள், பழங்கள் என்பது நாங்கள் சாப்பிடுகின்ற பல பழங்கள், அதற்கு சிவராம அவர்கள் பழங்கள், அதாவது பழைய கல் என்ற ரெண்டு உதாரணங்களை அவருக்கு சொல்லி ஒரு தடவை அவரை திணறடிக்க செய்தேன் என்று சிவராம் சொல்லி சொல்லி சிரிக்கின்ற சம்பவத்தை வ. சுப்பிரமணியம் அவர்களும் சொன்னார். இன்னும் ஒரு சம்பவம், இந்த புலமை பெற்ற அந்த விளையும் அந்த பயிரிலே முளையிலே அந்த புலமை பெற்ற இன்னும் ஒரு சம்பவத்தை நான் சொல்ல வேண்டும். எங்களுடைய FX Nataraja அவர்கள் இந்தியாவிலே நடந்த ஒரு தமிழாராய்ச்சி மாநாட்டிலே ஒரு கட்டுரை வாசிப்பதற்காக ஒரு கட்டுரையை எழுதியிருந்தார். அவர் அந்த கட்டுரையை இந்த தமிழ் அறிஞர்களிடம் வழங்கி அதனுடைய கருத்துக்களை பெற்று அதை நன்கு இன்னும் அதை மெருகூட்டி அதை வாசிக்க வேண்டும் என்ற ஒரு விருப்போடு
සහෝදරයාත් සන්ඩේ ලීඩර් පුවත්පතේ යුද වාර්තාකරු ලෙස සේවය කරපු රෝයි ඩිනේෂ් සහෝදරයාත් අරබයා එවකට පැවති සිංහල සමාජයේ එවකට පැවති රජයෙනුත් දැඩි ප්‍රහාරයක් අපි හතර දෙනාට එල්ල වුණා. ඒ එල්ලවීමේ ප්‍රතිඵලයක් හැටියට සිවරාම හැර ඉතිරි තිදෙනාම ලංකාවෙන් ගියා. එය ඒ ගිහිල්ලා අවසානයේ ප්‍රතිඵල වුණේ මම මීට අවුරුදු 2කට පෙර නැවත ශ්‍රී ලංකාවට ආවා. තරාකි නතර කරපු දින අපි අතරින් වෙන් වෙලා. තරාකිගේ මතකය මට ඉස්සෙල්ලටම එන්නේ තරාකි මායි විශ්වවිද්‍යාලයේ සමකාලීනයෝ. ඔහු පේරාදෙණිය විශ්වවිද්‍යාලයේ දර්ශනය ඉංග්‍රීසි සහ හැදෑරුවා. මම එවකට පේරාදෙණිය විශ්වවිද්‍යාලයේ සිංහල භාෂාව සහ ඉතිහාසය දර්ශනය හැදෑරුවා. නමුත් විශ්වවිද්‍යාලය තුළදී මමත් අධ්‍යාපනය අවසන් කරගත්තේ දේශපාලන ක්‍රියාකාරියෙන්. තරාකි ගාන්ධියන් ව්‍යාපාරය හරහා ප්ලොට් සංවිධානය හරහා දේශපාලනය කරන යනකොට මම පූර්ණ කාලීන දේශපාලනයට ජනතාවෙන් කරුණේ දක්ෂ දේශපාලනය. ඒ එක්තරා මොහොතකදී තරාකි මයි නැවත මුණ ගැහෙන්නේ ජාතීන් අතර යුක්තිය හා සමානාත්මක සංඝ ව්‍යාපාරයේ මම යුක්තිය පුවත්පතේ මාධ්‍යවේදියෙක් බවට පත් වෙනවා. ඔහු සගිනියර පුවත්පතේ මාධ්‍යවේදියෙක් බවට පත් වෙනවා. ඔහු එක්තරා අවස්ථාවකදී මට මතකයි එවකට සරණීය පුවත්පතට එන්නේ අපි දේශපාලන වශයෙන් නන්නත්තර වෙලා, අපි දේශපාලන කෙරෙහි තිබිච්ච බලාපොරොත්තු බිඳ වැටිලා, මාධ්‍යවේදියේ සමාජ වෙනත් සමාජයේ කාර්යභාරයක් කරනවා මාධ්‍යවේදිය තෝරගන්න සමාජය. ඔහු සරණීය පුවත්පතේ එකම කාමරේ දෙපැත්තේ අපි වැඩ කරන්න පටන් ගත්තා. ඒ සරණීය
பட்டதாக இருந்ததாக குறிப்பிட்டிருந்தார். இந்த காலத்தில் தங்களுடைய அந்த யுக்திய பத்திரிகையினுடைய தங்களுடைய அந்த ஆசிரியர் பீடத்துக்கு தேவைப்படுகின்ற விடயங்களை யுத்தம் மிக உக்கிரமாக இருந்த காலகட்டத்தில் இங்கு மட்டக்களப்பு நகருக்கு தாங்கள் அடிக்கடி வந்து செய்திகளை சேகரித்து செல்வதற்காக இங்கு வருகை தந்ததாக குறிப்பிட்டார். தனக்கு மட்டக்களப்பு நகரம் பரிச்சயமான ஒரு நகரமாக இருந்ததாகவும் இங்கே இருந்தவர்களில் தனக்கு ஞாபகம் இருப்பதாகவும் கோணை சென்ற ஒருவரும் அதேபோல் நாதன் என்று அழைக்கப்படுகின்ற தாங்கள் சிங்களத்தில் அவரை நாதன் என்று அழைக்கின்றவர் இப்பொழுது இருப்பார் என்று நம்புகின்றாராம். அவர் இருந்தால் கூற சொன்னார். இந்த சபையில் அவர் இருந்தால் தான் சந்தோஷம் அடையும் என்றும் கூறினார். இவர்கள் இருவரும் தனக்கு பல்வேறுபட்ட வழிகளில் உதவியதாகவும் அவர் குறிப்பிட்டிருந்தார். தமிழீழ விடுதலை புலிகளும் இராணுவமும் நிலை கொண்டிருந்த இந்த மட்டக்களப்பு மண்ணிலே தங்களை மாற்று வழிகளின் ஊடாக, முக்குச்சந்துகளின் ஊடாகவும் படகு துறைகளின் ஊடாகவும் பல்வேறுபட்ட வழிகளில் தங்களை பாதுகாப்பாக அழைத்து சென்று இரு தரப்பினர்கள் மத்தியிலேயும் ஒரு உறவினை ஏற்படுத்தி செயற்பட்டு வந்ததாகவும் குறிப்பிட்டிருந்தார். இக்காலகட்டத்தில் தான் சிவராமனுடைய போக்கு தமிழ் தேசியம் தொடர்பான சிந்தனைகளோடு தமிழர் தரப்பினுடைய பிரச்சனைகளை உலகறிய செய்வதற்கான போக்கு காணப்பட்டதாகவும் தங்களுடைய நிலைப்பாடு இங்குள்ள மக்களுடைய நிலைப்பாடு தொடர்பில் சிங்கள மக்கள் மத்தியிலே ஒரு தெளிவினை ஏற்படுத்துவதற்கான ஒரு தகவல் திரட்டாக தாங்கள் ஒரு ஊடகமாக செயல்பட்டு வந்ததாகவும் குறிப்பிட்டிருந்தார். இக்காலகட்டம் மிகவும் அபாயகரமான இருந்த காலகட்டமாக இருந்த காரணத்தினால் அதனை எவ்வளவு தூரம் தாங்கள் பாதுகாப்பாக பயன்படுத்த வேண்டும் என்ற ஒரு சூழ்நிலை உருவாகி இருந்ததாகவும் குறிப்பிட்டிருந்தார். இக்காலகட்டத்தில் தான் அரசாங்கத்தினால் நியமிக்கப்பட்ட ஒரு ஆலோசனை குழுவின் கூட்டம் ஒன்றுக்காக தாங்கள் இங்கே வழமையாக வருகை தந்தால் மட்டக்களப்பு நகரத்திலே அந்த லேக் சைட்டுக்கு முன்னாக ஒரு தியேட்டருக்கு பக்கத்தில் இருக்கிற ஹோட்டலில் தங்குவதாக குறிப்பிட்டார். தனக்கு அந்த பெயர் தெரியாது என்று சொல்லியிருந்தார். அந்த ஹோட்டலில் தங்கியிருப்பதாகவும் வழமையாக அன்றைய தினம் தன்னோடு அங்கே ஏற்கனவே இருந்த சுனில் அபயசேகர போன்றவர்கள் உரையாடி கொண்டிருக்கின்ற பொழுது சிவராம் திடீரென அங்கு வருகை தந்ததாகவும் குறிப்பிட்டார். வருகை தந்த பொழுது சிவராமில் பல்வேறுபட்ட மாற்றங்களை தான் உணர்ந்ததாகவும் குறிப்பிட்டார். வழமையாக தன்னுடைய போக்கு, அதாவது தன்னுடைய போக்கு எப்பொழுதுமே தமிழ் சிங்கள மக்களுக்கிடையில் ஒரே உறவான ஒரு நட்பு துணைதான் காணப்படும்.
இந்த நிகழ்வுக்காக இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய அவரது ஆதரவாக நாம் வரவேற்றுக் கொண்டு அண்ணன் சிவராமின் D. Sivaram is being commemorated today. First we pay.